வெளியான பதினோரு நாட்களில் ரூபாய் ஐநூறு கோடியை கபாலி திரைப்படம் வசூலித்து விட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டால் இந்திய அளவில் இந்த சாதனையை குறுகிய காலத்தில் செய்த ஒரே படம் என்ற பெருமை ரஜினி கபாலிக்கு கிடைக்கும். ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான கபாலி எக்கச்சக்க சாதனைகளை படைத்து வருகிறது. குறிப்பாக வசூலில் கபாலிக்கு அருகில் கூட எந்த படமும் வர முடியாத நிலை. இதனால் கோடிகள் என்பதே சர்வசாதாரணமாக வார்த்தையாகிவிட்டது மீடியாவில். சில தேசிய நாளிதழ்கள் கபாலி ஏற்கனவே ரூபாய் ஐ எழுநூறு கோடியை குவித்துவிட்டதாக செய்தி வெளியாகியுள்ளது. ரிலீஸுக்கு முந்தைய வர்த்தகங்கள், பிராண்டிங், ஸ்பான்சர்கள், தொலைக்காட்சி உரிமை, ஆடியோ விற்பனை மூலம் மட்டும் ரூபாய் இருநூத்தி இருபது கோடி வந்துள்ளதாகவும், திரையரங்குகள் நேரடி வசூல் மட்டும் ரூபாய் ஐநூறு கோடி வந்துள்ளதாகவும் பிடிஐ, தி ஃபினான்சியல் எக்ஸ்பிரஸ் போன்றவை செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கு முன்பு ரூபாய் ஐநூறு கோடிக்கு மேல் குவித்த இந்திய படங்கள் பாகுபலி மற்றும் பி கே. இந்த தொகையை குவிக்க அவற்றுக்கு கிட்டத்தட்ட நான்கு வாரங்கள் தேவைப்பட்டன. அதுவும் பி கே சீனாவில் வெளியாகி அந்த தொகை சேர்ந்த பிறகுதான் பெரிய வசூலை குவித்தது. கபாலி கிட்டத்தட்ட ஒரு மாதம் எடுத்துக்கொண்டது. கடந்த மாதம் வெளியான சுல்தான் படம் இன்னும் ஐநூறு கோடி கிளப்புக்குள் நுழையவில்லை. ரூபாய் நானூற்றி தொண்ணூறு கோடி அந்த படம் வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்து வரும் ரஜினியின் டூ பாயிண்ட் ஓ தவிர வேறு எந்த தமிழ் படமும் இப்படி ஒரு வசூல் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது என்பதே உண்மை. இந்நிலையில் நேற்று கபாலி ரூபாய் ஐநூறு கோடிக்கு மேல் வசூலித்து சாதனை படைத்துள்ளது. வார நாட்களிலும் அறுபது சதவீதத்துக்கும் மேல் ரசிகர்கள் கூட்டம் குவிவதால் கபாலியின் சாதனைகள் மேலும் தொடரும் என்று தெரிகிறது. குறிப்பாக வரும் வாரம் இறுதி முக்கியமானது. அந்த மூன்று நாட்களிலும் கபாலி ஹவுஸ்ஃபுல்லாக ஓடினால் இந்திய அளவில் எந்த படமும் நினைத்து பார்க்காத வசூல் கபாலிக்கு கிடைக்கும் என்கிறார்கள் பாக்ஸ் ஆபீஸ் வல்லுநர்கள்.
மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். நன்றி.